Hello friends, welcome back to our தங்கநகரம் channel. இன்றைக்கி நம்ம சேனலில் திருவாதிரை விலாக் தான் பார்க்க போகிறோம். காலையிலே 4 மணிக்கு பார்த்திங்கன்னா பட்னி சாப்பாடு சாப்பிட்டு திருவாதிரை விரதம் வந்து நல்லபடியாக தொடங்கியாச்சு. விளக்கெல்லாம் போட்டு வெளியிலையும் வந்துட்டு வாசக்காலில் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு குலதெய்வத்தை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளேயும் திருவாதிரைக்கான வேலைகளை வந்து கடகடன்னு அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பூஜை ரூம் கிட்ட நம்ம திருவாதிரை கோலம் போடணும் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு பூஜை ரூம் கீழே நல்லா ஒரு டைம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் காவியில் வந்து வலிச்சு விட்டு மேலே திருவாதிரை கோலம் போட்டுட்டேன். திருவாதிரைக்கு பார்த்திங்கன்னா அம்மி கல் இருக்கு இல்லையா, அம்மி கல்லை தான் எடுத்து வச்சு அது மேலே 7 மஞ்சள் பிள்ளையார் வச்சு சாமி கும்பிடுவேன். அதுக்கப்புறம் திருவாதிரை அன்னைக்கு நிவேதனம் என்ன ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் திருவாதிரை களி. திருவாதிரை களி அன்றைக்கி செஞ்சுருந்தேன். திருவாதிரை களி வச்சு 21 காய் போட்டு குழம்பு மாதிரி வச்சு நம்ம சாமி கும்பிடணும். 21 காய் தான் போடணும்னு இல்லை, 7, 9 இந்த மாதிரி ஒற்றைப்படி எண்ணிக்கையிலையும் போட்டுக்கலாம். 21 எண்ணிக்கையில் போட்டால் இன்னும் சிறப்புன்னு சொல்லலாம். இல்லை எதுவுமே முடியல அப்படின்னாலும் நம்ம பச்சரிசியால், பச்சரிசி வந்து இந்த திருவாதிரை அன்னைக்கு தான் ஊற வைக்கணும். ஊற வச்சு இடித்து அதில் களி கிளறி நம்ம சிவபெருமானுக்கு வழிபட்டும் நம்ம கும்பிடலாம். ரொம்ப எளிமையான விரதம் அப்படின்னு கூட இந்த திருவாதிரை விரதத்தை நம்ம வந்து சொல்லலாம். நம்ம வந்து கலசம் வைக்கணும், இந்த மாதிரி நிறைய படையல் போடணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. திருவாதிரை நோன்பு அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு நம்ம அவரை சிவபெருமானை நினச்சி நம்ம இருக்கிற ஒரு விரதம் தான் திருவாதிரை விரதம். இது பார்த்திங்க அப்படின்னா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நிலா பார்த்துட்டு நம்ம கும்பிடுவோம். இதை வந்து சின்ன பிள்ளைங்களும் கும்பிடலாம், பெரியவங்களும் கும்பிடலாம், சுமங்கலி பெண்களும் கும்பிடலாம். சுமங்கலி பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்காகவும், வயசு பெண்கள் வந்துட்டு நல்ல வரன் கிடைக்கிறதுக்காகவும் கும்பிடலாம். எல்லோரும் யார் யாருக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை எல்லாமே மனசில் வச்சுட்டு நம்ம இதை கும்பிடலாம். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய திருவாதிரை நோன்பு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஒரு மணப்பலகை வச்சு அதில் அரிசி மா கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மி குழவியை வச்சு அது மேலே 7 பிள்ளையாரும் வச்சு சாமி கும்பிட்றது தான். இது வந்து நிலா வந்ததுக்கப்புறம் நிலா பார்த்துட்டு படையல் போட்டுட்டு நிலா பார்த்து நிலாவுக்கு நீர் இறைச்சிட்டு நம்ம கும்பிடணும். அவ்வளோதான் இந்த திருவாதிரையோட சிறப்பு நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு ஆருத்ரா தரிசனம் நடக்கும். அதையும் தரிசிச்சுட்டு வந்து விரதம் முடிக்கிறவங்களும் இருக்காங்க. வீட்டில் விரதம் முடிச்சுட்டு கோயில் போய் ஆருத்ரா தரிசனம் பார்க்குறவங்களும் இருக்காங்க. அந்த அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா சிவபுராணம் படிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ அதனால் நாங்கள் எல்லாம் இந்த பூஜை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்கள் ஃபேமிலியாக உட்காந்து சிவபுராணம் படித்தோம் அன்றைக்கி மனசார.
ஸோ இன்றைக்கி நாள் இந்த மாதிரி தான் போச்சு. நீங்களும் உங்கள் திருவாதிரை விரதம் பற்றி சொல்லுங்கள். நான் ரொம்ப லேட்டாக இந்த வீடியோவை வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா லீவு, பிள்ளைங்க லீவுக்கு ஊருக்கு வந்துட்டோம். ஊருக்கு வந்தனால என்னால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. அன்றைக்கி ஈவினிங்கே போட வேண்டியது ரொம்ப லேட்டாக இன்றைக்கி போட்டிருக்கிறேன். கார்த்திகை விரதம் இருந்தது, அந்த வீடியோவும் இனிமேல் தான் போட போகிறேன். என்னோடய வீடியோவும் பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. இனிமேலும் வந்துட்டு வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சாய்ஸ் தான் இந்த மணப்பலகையில் கோலம் போடுறது. உங்களுக்கு என்ன கோலம் தெரியுதோ நீங்கள் அழகாக அதை போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த திருவாதிரை விரதம் வந்து சுமங்கலி பெண்கள் தான் இருக்கணும்னு இல்லை, யார் வேணாலுமே இருக்கலாம். கைம்பெண்கள் இருக்கலாம், சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பெரியவங்க இருக்கலாம், சுமங்கலி பெண்கள் இருக்கலாம், ஆண்கள் கூட இருக்கலாம். நம்ம சிவபெருமானை நினச்சி யார் வழிபட்டாலும் அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் எந்த ஒரு விரதத்தையுமே நம்ம முழு மனதோடு நம்ம வேண்டிகிட்டு நம்ம பண்ணால் மட்டும்தான் அது வந்து நமக்கு சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் இந்த விரதத்தை தொடங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும், தவற விடக்கூடாது. அந்த மாதிரி தான் இந்த விரதத்தை நான் சின்ன பிள்ளையிலேருந்து தவறாமல் எனக்கு வந்து இந்த விரதம் வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த காவி கீழே வலிச்சு விட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அரிசி மாவில் உள்ளே வந்துட்டு முழு நிலா, சூரியன், நட்சத்திரம், அப்புறம் கிணறு, கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி, இந்த மாதிரி பாம்பு, பல்லி, இந்த மாதிரிலாம் நிறையா வந்துட்டு உள்ளே வரைவாங்க. இது ஏன் வரைகிறாங்கன்னு தெரியாது. வீட்டில் எல்லோரும் பெரியவங்க வரைகிறாங்க. அதே போல் நானும் இதை வரைஞ்சிட்ருக்கிறேன். இந்த மாதிரி காவி கட்டி தான் வரையணும்னு இல்லை, நம்ம நார்மலாகவும் அரிசி மாவில் வந்துட்டு போட்டுக்கலாம். நான் அரிசி மாவு வந்து கொஞ்சம் எடுப்பாக தெரியணுங்கிறதுக்காக மஞ்சள் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் வந்துட்டு மாவு பாக்கெட்டை வந்து வாங்கி அரிசி மாவு வாங்கி நம்ம களி கிளறுறோம். ஆனால் அந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணக்கூடாது. திருவாதிரை இருக்கிற அன்னைக்கே நம்ம பச்சரிசி இடித்து அதில் தான் களி கிளறணும். அதுக்கப்புறம் களியும் ரெடி பண்ணிட்டேன், சமையல் வேலைகளையும் முடிச்சிட்டேன். அப்புறம் சாமிக்கு தேவையானது அது எல்லாமே வெத்தலை பாக்கு இந்த மாதிரி அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்றது தான். இந்த பக்கம் 2 குத்து விளக்கு. இன்னும் பார்த்திங்கன்னா நான் வெளியில் வந்து நம்ம வாசல் படியில் வெளியில் வந்து போர்ட்டிகோலையோ இல்லை மேலே மாடி இருக்குது அப்படின்னா நம்ம மாடியிலையோ நம்ம இந்த மாதிரி வச்சு கும்பிடலாம். அந்த மாதிரி கும்பிடும்போது இன்னும் சிறப்பு. ஏன்னா இது வந்து பௌர்ணமி பார்த்து கும்பிட்றது தானே. ஸோ அதனால் அப்படியும் கும்பிடலாம். நாங்கள் போன வருஷம் அந்த மாதிரி தான் கும்பிட்டுருந்தோம். இந்த வருடம் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வச்சு கும்பிட்டுட்டோம். ஸோ இதெல்லாம் ஓவராலாக டெக்கரேட் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருந்தது.
திருவாதிரை களியும் ரெடி பண்ணிட்டேன். சமையலும் பார்த்திங்கன்னா நாங்கள் சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம். ஸோ தேங்காய், வெத்தலை பாக்கு, அப்புறம் எந்த நோம்பினாலும் அந்த அன்னைக்கு கண்டிப்பாக உப்பு மஞ்சள் வந்து முதல் பொருளாக வாங்கிக்கோங்க, அது ரொம்ப விசேஷம். அப்புறம் 3 படையல் போட்டுட்டு 21 அதிரசம் வச்சு சாமி வந்து நிறைவாக கும்பிட்டுட்டோம். இதே மாதிரி வருட வருடம் இந்த திருவாதிரை நோன்பை வந்து நான் கடைப்பிடிக்கணும்னு எல்லோரும் என்னை ப்ளஸ் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி எல்லாருமே வருட வருடம் இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். எல்லோரும் எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும். அதுக்கப்புறம் இறுதியாக நிலா பார்த்து இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன்.